அனைவருக்கும் வணக்கம் இந்த நாள் இனிய நாள் வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் வர வேண்டும் இன்றைக்கி ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்வு அப்படின்னா சார் எனக்கு விருச்சக ராசியாக இருக்குது சார் எனக்கு விருச்சம் ஏழுபி இருக்குது சார் எட்டில் குரு இருக்கார் சார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு பதட்டமும் ஒரு பயமும் இருக்குது எல்லாேருக்கும் வந்து குருவாக நெட்டில் போனிச்சுன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட தவறு தவறாக தான் முடிவெடுப்பாங்க ஒரு சின்ன செயல்களுக்கு ஒரு மூணு தட நாலு தடவை செய்யலாமா வேண்டாமா முடியுமா முடியாதா இது எப்படி முடியும் எப்படி முடியாது யார் பணம் கொடுப்பா யார் பணம் கொடுக்க மாட்டா இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து நிறைய கேள்விகள் நிறைய பதில்களும் நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்கணும்னு இருக்கார் அதே விருச்சிகலக்கணம் கலக்கணத்தை அட்டமத்தில் குரு இருக்குது தயவு செய்து அதுக்காக பயப்படாதீங்க நான் எப்பயும் சொல்கிறேன் விருச்சிகலக்கணம் ராசியாக இருந்தாலும் சரி விருச்சிக இலக்கணமாக இருந்தாலும் சரி விருச்சகம் கேள்வியாக இருந்தாலும் அட்டமத்தில் குரு இருக்கிறதால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் உங்களுக்கு குருதசை போனாலோ இல்லை குரு புத்தி போனாலும் குரு அந்தரம் அப்படி தசா புத்தியில் போனாலோ இல்லை உங்களுக்கு குருவோட நட்சத்திரம் எங்களுக்கு உங்களுக்கு ஏதாச்சும் போணுச்சின்னா எப்படி விசாக நட்சத்திரத்தில் நீங்கள் பயணித்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும் கவனிக்கணுமே தவிர பயப்படணுமே தவிர தேவை மற்றபடி பயப்பட வேண்டியதில்லை நீ தயவு செய்து எனக்கு வந்து விரிச்சை கலக்கணும் சார் அட்டம்பத்தில் குரு இருக்குது சார் எட்டாம் வீட்டில் குரு இருக்குது சார் பயப்படுவோங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க ஒன்றுமே படாது ஆனால் குருதர் சார் படிப்பு சம்மந்தப்பட்டது அப்படி இல்லைன்னா தன்னுடைய பூர்வ புண்ணியமான நிகழ்வுகள் என்னுடைய மனசு போட்டு படபடப்படவுடன் அடிக்கிது சார் நான் என்ன பண்ணுறேன்னே தெரியல சார் எனக்கு விரிச்சை கலக்கணும் சார் நான் ஒரு என்ன முடிவு எடுக்கிறேன்னே தெரியல சார் குழப்பமான முடிவு எடுக்கிறேன் சார் நான் காதல் பண்ணுறேன் சார் காதல் மயக்கமாக இருக்க காதல் மயக்கமோ காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ காதல் திருமணங்கள் பிரச்சனைகளையோ சம சம்பந்த சம்பந்தம் இல்லாமல் இருக்கும் தயவு செய்து எப்பயும் சொல்றேன் இந்த கலக்கணத்திற்கு எதிர்பாராத காதல் வரும் எதிர்பாராத காதல் திருமணங்கள் நடக்கும் எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கும் எதிர்பாராத வருமானங்கள் வரும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு குருதசை பயப்படாதீங்க என்ன அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு வருட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் வரைக்குமே ரொம்ப ரொம்ப பொறுமையாக முடிவெடுங்க அவசரப்பட்டு கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இல்லை படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையோ கவனமாக இருங்க மற்றபடி பயப்பட வேண்டாம் எல்லாருமே எட்டில் ஒருவருக்கும் பயப்படுவாங்க நீங்கள் உங்களுக்கு குருதசை போனிச்சுன்னா நீங்கள் பயப்படணும் உங்களுக்கு குருதசை போகுதா பிரிச்சை இலக்கணம் ஏஎல்பி கண்டிப்பாக நீங்கள் தான் பயப்படணும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா இருக்குது நீங்கள் உங்களுக்கு வருமானம் சம்மந்தப்பட்டது பேச்சு சம்மந்தப்பட்ட குடும்பம் சம்மந்தப்பட்டது குழந்தைகள் சம்மந்தப்பட்டது குலதெய்வம் சம்மந்தப்பட்டது இதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனை வருமானம் வரும் இது தேவையில்லாமல் நீங்களே உருவாக்கி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குது ரொம்ப பொறுமையாக இருக்குது இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் மி மிதனத்தில் கூடிய குரு நமக்கு ரொம்ப பெரிய ஒரு ஒரு போராட்டத்தை நடத்தி வைப்பார் குருதசை அதை விட்டு எல்லாருமே கவனமாகிருக்குங்க மற்றபடி பயப்படாதீங்க ரொம்ப சந்தோஷம் நன்றி வணக்கம்